சிவனுக்கும் மோகினி வடிவில் வந்த விஷ்ணுவுக்கும் ஐயப்பன் பிறக்கிறார். ஐயப்பன் பிறந்ததுமே பம்பை நதிக்கரையில் சிவனும் விஷ்ணுவும் விட்டு செல்கின்றனர். அதே பம்பை நதிக்கரைக்கு வரும் மன்னனான ராஜசேகரன் இந்த குழந்தையை காண்கிறார். குழந்தை இல்லாத மன்னன் ராஜசேகரன் இந்த குழந்தையை வளர்க்க விரும்பி கழுத்தில் ஒரு மணியை மட்டும் அணிந்திருக்கும் காரணத்தால் மணிகண்டன் என அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டி தன் அரண்மனைக்கு அழைத்து செல்கிறார். ஆனால் மன்னனின் இந்த செயல் ராணிக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அரசி அந்த குழந்தையை அடியோடு வெறுக்கிறார். இதனை கண்டுகொள்ளாத மன்னன் அந்த குழந்தையை மிகவும் பாசத்துடன் வளர்க்கிறார். ஒரு காலகட்டத்தில் அடுத்த மன்னனாக மணிகண்டனே முடிசூட்டிக் கொள்வார் என மக்கள் பேசிக்கொள்ள தொடங்குகிறார்கள். இதனால் பெரும் கோபம் கொள்ளும் அரசி ஒரு நாடகத்தை நடத்த ஆரம்பிக்கிறார். தீராத வியாதியால் அரசி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு புலியின் பாலே மருந்து எனவும் மருத்துவர்கள் மூலமாக மன்னனை நம்ப வைக்கிறார் அரசி. இதனால் மணிகண்டனை காட்டுக்கு அனுப்பி புலிப்பால் கொண்டு வர அரசி கட்டளையிடுகிறார். மணிகண்டனும் காட்டுக்கு கிளம்பி செல்கிறார். சிறுவனாக இருக்கும் மணிகண்டன் புலியால் தாக்கப்பட்டு இறப்பான் என அரசி நம்பிக்கொண்டிருக்க புலி பாலை கறந்ததோடு புலியை தன் சொந்த வாகனமாக்கி புலிப்படையுடன் மணிகண்டன் அரண்மனைக்கு திரும்பி வருகிறார். மணிகண்டன் சாதாரண சிறுவனா? பல மக்களின் எண்ணங்களில் வாழும் கடவுள் ஐயப்பன் அல்லவா அவர்?